வணக்கம் மக்களே. பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு துண்டுகளாக உடைந்திருக்கு. ஒரு பக்கம் டாக்டர் ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ், நான் தான் கட்சியுடைய தலைவர், நான் தான் கட்சியுடைய நிறுவனர், கட்சி எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் கூக்குரல் கொடுத்துட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் புதிய கட்சி அலுவலகத்தை பனையூரில் திறந்து அவர் வந்து அங்கிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கார். நான் தான் உண்மையான பாமக, என் பின்னால் இருப்பவர்கள் தான் உண்மையான பாமக தொண்டர்கள், நான் தான் பாமகவில் அனைத்து முடிவுகளை எடுப்பேன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் கூக்குரல் கொடுத்துட்டு இருக்கார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் 2 நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடு பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பாளர் வந்து அன்புமணி ராமதாஸை அவருடைய இல்லத்தில் சந்தித்து கிட்டத்தட்ட 45 நிமிடங்கள் பேசியிருக்காங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தையின் போது கூட்டணியை பற்றிய பேச்சுக்கள்லாம் பேசப்பட்டிருக்கு. ஸோ அன்புமணி ராமதாஸ் பாஜக பக்கம் போக போறாரா? மீண்டும் அவரால் பாஜக பக்கம் போய் போட்டிட்டு அவரால் வெற்றி பெற முடியுமா? ஏனென்றால் கட்சி இரண்டாக பிரிந்து இரண்டு துண்டுகளாக இருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க, வன்னியர் பிரிவை சார்ந்த மக்கள் உண்மையிலேயே அன்புமணிக்கு ஓட்டு போடுவாங்களா? ஏனென்றால் மிகப்பெரிய தொண்டர்கள் படை இன்னமும் டாக்டர் ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ் ஐயா பின்பு இருப்பதாகத்தான் செய்திகள் வருது. ஸோ மீண்டும் அன்புமணி ராமதாஸ் பாஜகவோட கூட்டணி வைத்தா அவர் பின்னால் இருப்பவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா? ஏன்னா பாஜக தமிழகத்தில் எப்படியும் ஜெயிக்கணும்னு ஒரு பக்கம் துடிச்சிட்டு இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் அவங்க சிறுபான்மையின மக்களுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு போர்வை அவங்க மேலே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது மீண்டும் பாஜகவுடன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டணி வைத்தால் அவரால் வெற்றி பெற முடியுமா? அன்புமணியை சந்தித்த அந்த நபர் யார்? அன்புமணியை பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு அழைக்கக்கூடிய அந்த முக்கியமான நபர் யார்? இந்த பேச்சுவார்த்தையில் என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டது? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அன்புமணி ராமதாஸ் தமிழக அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத பெயர், ஒரு மருத்துவர். இந்த கட்சியில் இவர் ஒரு மிக முக்கியமான பங்கு வகிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. மருத்துவர் ராமதாஸ் ஒரு பக்கம் நான் தான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர், நான் தான் இந்த கட்சியை நிறுவன, எனக்கு கீழே தான் எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலும், கட்சியில் ஒரு மிகப்பெரிய இடத்தை, பாட்டாளி மக்கள் கட்சியில் தனக்கென்று ஒரு இடத்தை அன்புமணி பிடித்து விட்டார் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. அதை நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். மிகப்பெரிய தொண்டர்களுடைய படை அவர் பின்னால் இருக்கு, அதுதான் நிதர்சனம். நிறைய பேர் சொல்றது என்னன்னா, ஏன் வந்து மருத்துவர் ஐயா இன்னமும் அடம் பிடிக்கிறார், அன்புமணிட்டே விட்டுட்டு போயிடலாமே அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. பட் நாம் விசாரித்த அளவுக்கு அன்புமணி ராமதாஸுடைய போக்கு வந்து அவருக்கு சில இடங்கள்ல பிடிக்கல அப்படின்னு சொல்றாரு. என்ன இடத்துலன்னா அந்த மோதல் ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கே தெரிந்த விஷயம்தான். அதாவது அன்புமணியும் சில இடங்கள்ல தன்னுடைய செயல்பாடுகளை வந்து மாற்றிக்கொள்ளணுங்கிற மாதிரி நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்கோம். அதுவும் குறிப்பாக கடந்த ஆண்டு அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் பேசும்போது பார்த்தீங்கன்னா அவர் மைக்கை போட்ட விதம், மேலும் வந்து மேடையிலேயே அதை ரெஸ்பாண்ட் பண்ணாமல் ரியாக்ட் பண்ணார். ராமதாசுடைய பேச்சுக்களுக்கு அவர் அந்த முகுந்தனை வந்து இளைஞரணி தலைவராக நியமிக்கும் போது இவன்லாம் வந்து 2 வருஷம் தான் ஆகுது, இவனுக்கெல்லாம் பதவி கொடுக்குறீங்களா அப்படின்னு மேடையிலே பேசிய விதம் வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பண்பட்ட விதமாக நான் பார்க்க மாட்டேன்.
இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன். மேல வாப்பா, இருக்காரா முகுந்தன்? எங்கப்பா முகுந்தன்? மாநில இளைஞர் சங்க தலைவிக்கிறேன். அவருக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக முகுந்தன் போயிட்டாங்க. அதனால இன்றையிலிருந்து அவர் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமா,
எனக்கெல்லாம் வேணாம். இப்ப அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? இருக்குது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
நான் சொல்றதுதான்
ஏ நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க. எல்லாம் நான் பண்ணது நான் பண்ணிட்டேன்.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
சரி,
என்ன சரின்னா சரி, போ போ. முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல இன்னொன்னு போடு, குடும்பத்துல வச்சுக்கிட்டு.
அவ்வளவுதான். நன்றி. யார் சொல்றது?
அதாவது கட்சியோட தலைமை மேடையில் ஒரு முடிவு அறிவிக்குது அப்படின்னா நம்ம அதை வந்து ஏற்றுக்கொண்டுட்டு சைலண்டாக இருந்திருக்கலாம். இல்லை உங்கள் அப்பா தானே, மீட்டிங் முடிஞ்சோடனே கீழே அறையில் அவரை சந்தித்து இதெல்லாம் செய்யாதீங்கன்னு இதெல்லாம் தனிப்பட்ட விஷயமாக பேசியிருக்கலாம். பட் மேடையிலே இதை வந்து செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலில் ஆரம்பித்தது வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதற்கு முன்பு என்ன நடந்தது அப்படின்னு தெரியல. பட் மேடையில் அவர் செயல்பட்ட விதம் ஒரு அநாகரிகமான விதம் தான். ஏன்னா ஒரு தலைவர் அப்படின்னு தன்னை எடுத்து மக்கள் மத்தியில் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நபர், அவரை தலைவராக பார்க்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பார் அப்படிங்கிறத அவர் அந்த இடத்துல யோசிச்சிருக்கணும். அவர் அந்த இடத்துல அதை யோசிக்கலை அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஒரு டெம்ட் ஆகி ஒரு ரியாக்ட் பண்ணிட்டார். ரெஸ்பாண்ட் பண்ணுறனோ அப்படிங்கிற இடத்துல அவர் ரியாக்ட் பண்ணிட்டார். ஸோ இதுதான் இந்த பிரச்சனைக்கு அப்படியே ஆரம்பமாக அப்படியே விரிவடைந்து சென்று விட்டது.
மருத்துவர் ராமதாசுடைய பார்வை என்னவாக இருக்குன்னா, எப்படி கலைஞர் தன்னுடைய குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பகுதியை பிரித்து கொடுத்தாரோ, எப்படி அழகிரிக்கு மதுரை தென் மாவட்ட அமைப்பு செயலாளர்னு ஒரு பதவி கொடுத்தாரோ, ஸ்டாலினுக்கு இளைஞர், அதே போல் தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அவர் வந்துட்டார். அதற்குண்டான பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் தேர்தலுக்கு முன்பு ஒன்றுபட்ட பாமக அப்படிங்கிறது வருவதற்கு 90% வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 10% தான் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கட்சியில் சில புதிய தலைவர்களையும் வந்து சேர்த்துக்கோங்க, குடும்பத்தில் இருக்க சில முக்கிய நபர்களுக்கும் வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி மருத்துவர் தரப்புலேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த பிரச்சனை வந்து தேர்தலுக்கு முன்பாகவே பேசி முடிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தமிழக பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பாளர் ஜெயந்த் பாண்டே அவர் வந்து அன்புமணியை வந்து அவருடைய இல்லத்தில் சந்தித்து பேசியிருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிடங்கள் பேசியிருக்காங்க. இந்த 45 நிமிடம் சந்திப்பில் பாஜக கூட்டணியில் வந்து சேருங்க, பாஜக கூட்டணிக்கு வந்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு நன்றாக இருக்கும், ஒன்றுபட்டு நாம் செயல்படுவோம், வாங்க, உங்களுக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் நாங்கள் செய்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அன்புமணி வந்து மத்திய அரசு அல்ல அங்கே வைக்கணும் அப்படின்னு தான் பார்க்குற, ஒரு சென்ட்ரல் மினிஸ்டராக இருக்கணுங்கிறது அவருடைய பார்வையாக இருக்குது. பட் மருத்துவர் ராமதாசுடைய பார்வை என்னவா இருக்குன்னா, அன்புமணி மாநில அரசியலில் தீவிரமாக ஈடுபடணும், மத்திய பகுதியில் வந்து நமக்கு வேண்டாம், கட்சியை வந்து மாநிலத்தில் பலப்படுத்தணும், மாநிலத்தில் பலப்படுத்தினா தான் பாமகவால் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவர் இருக்கார். மருத்துவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய சிந்தனையை வந்து நான் 100க்கு 100% ஏற்றுக்கொள்வேன். அவருடைய ஐடியாலஜி கரெக்ட். மாவட்டத்திலே இன்னும் மாநில அளவில் இன்னும் கட்சி வளரலையே, இன்னும் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு வரல. தென் மாவட்டங்களில் இன்னும் பாமகவுக்கு சரியான அமைப்பு ரீதியான கட்டமைப்புகள்லாம் இல்லை. வட மாவட்டங்களில் மட்டும்தான் அவங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஸோ then மாவட்டங்களெல்லாம் கட்டமைப்பை வலுப்படுத்தணும். அதை வந்து அன்புமணி செய்யாமல் மத்திய அமைச்சர் பதவிக்காக ஓடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு பார்வையை மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் பார்க்கிறார். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இருக்குது. மேலும் இந்த மீட்டிங்கில் பேசிய தமிழக பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பாளர் திரு ஜெயந்த் பாண்டே என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்புமணிக்கு எது வேணாலும் நாங்கள் செய்து கொடுக்க தயார் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசியிருக்கார். அதாவது அவர் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ராஜ்யசபா எம்பி பதவி, அதன் மூலமாக அவருக்கு ஒரு மந்திரி பதவி, அதையெல்லாம் அவர்கள் கொடுக்க தயாராகத்தான் இருக்கிறார்கள். இதையெல்லாம் கேட்டு அன்புமணி தரப்பு அதெல்லாம் பேசி வச்சுக்கிட்டாங்க. அன்புமணி தரப்புலேருந்து எந்த ஒரு முடிவையுமே அவர் சொல்லலை. வர்றோம், நாங்கள் வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வேற கோச்சிக்கு போகிறோம், எந்த ஒரு முடிவுமே சொல்லலை. இது ஒரு ஆரம்ப நிலை, இனிஷியல் டிஸ்கஷன் தான். இன்னமும் எந்த வித ஒரு முடிவுகளையும் அவர்கள் எடுக்கவில்லை. நாம் விசாரித்தவரை அன்புமணியுடைய அரசியல் பார்வை இல்லை 2026 தேர்தல் அரசியல் பார்வை என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை விஜய் தலைமையிலான அந்த தவெக கட்சியின் தலைமையிலான ஒரு கூட்டணி அமைந்தால் அந்த கூட்டணியில் சென்று நாம் இணைந்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன் அவர் அதுக்கு போறாருன்னா, தவெகவுடன் இணைந்து செயல்பட அதிமுக ரொம்ப முனைப்பு காட்டுது, இதுதான் நிதர்சனம். பட் தவெக அதிமுக இணைப்புக்கு தடையாக இருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாஜக. இதுதான் ஒரு மிக முக்கியமான விஷயம். பட் இந்த விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்காதீங்க. அரசியலில் எந்த வித ஒரு இதுக்குமே வந்து செவி வழி செய்திகள்லாம் எதுக்குமே வந்து 100 ரூபா பேப்பர்லலாம் கையெழுத்து வாங்கியெல்லாம் போட முடியாது. ஒரு நம்ம விசாரித்து வரக்கூடிய சோர்ஸ்களுடைய தகவல்களை தான் நம்ம இங்கே வந்து ஒருங்கிணைத்து சொல்கிறோம். எடப்பாடியார் முனைப்பாக இருக்கிறார். ஏன்னா எடப்பாடியாருக்கு ஒரு கடுமையான சூழ்நிலை, வெற்றியை நிரூபித்தே ஆக வேண்டும், அவருக்கு தன்னுடைய ஆளுமையை நிரூபித்தே ஆக வேண்டும். ஸோ அதற்காக அவர் யார் கூடனாலும் கூட்டணி அப்படிங்கிற ஒரு நிலைமையில இறங்கிட்டார். பட் ஆனால் களத்தில் அதிமுக தவெக இணைந்து செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றி பெறுவார்கள். தவெக வருவதற்கு மிகப்பெரிய தடை யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜக தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் மீண்டும் பதிவு பண்ணியிருக்கேன், பல இடங்களில் சொல்லியிருக்கேன், விஜய் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தயார் என்று சொல்லிவிட்டால் எடப்பாடி எதற்கும் தயங்க மாட்டார், பாஜகவை உடனே கழட்டி விட்டுருவார். இன்னைக்கு நான் சொல்றேன், நயினார் நாகேந்திரன் தலைமையிலான இந்த சுற்று பயணம் நடந்துட்டு இருக்கு. அவர் தனியாக ஒரு வாகனத்தில் போயிட்டு இருக்கார், உங்களுக்கு தெரியும், பிரச்சார பயணம் மாதிரி அவர் போயிட்டு இருக்கார். பட் எங்கேயுமே அந்த பிரச்சார பயண தொடக்க விழாவில் கூட எடப்பாடியார் பங்கேற்கவில்லை. அவர் சார்பாக பிரதிநிதிகள் தான் பங்கேற்றார்கள். அந்த நயினார் நாகேந்திரனுடைய அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் எங்கேயுமே நீங்கள் வந்து அதிமுக கூடிய மிகப்பெரிய அளவில் பார்க்க முடியாது. அதே மாதிரி எடப்பாடியுடைய பிரச்சாரத்தில் மிகப்பெரிய அளவில் பாஜக கொடியை பார்க்க முடியாது. தவெக கொடி கூட வந்துருச்சு, பாஜக கொடியை நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் தான் அன்புமணி வந்து ஒருவேளை அதிமுக தவெக இணைந்து ஒரு கூட்டணியை அறிவித்தால், பாஜக இல்லாத ஒரு கூட்டணியை அறிவித்தால் அந்த கூட்டணியில் போய் நம்ம சேருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்பதாக செய்திகள் வருது. ஸோ இதையெல்லாம் கணக்கு பார்க்கும்போது பொங்கலுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் கூட்டணியுடைய ஸ்கெட்ச் என்ன அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் தெரிந்துவிடும். நமக்கு வரக்கூடிய செய்திகள் என்னவாக இருக்குன்னா, தமிழகத்தில் 2026 ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் அப்படிங்கிறது நிகழப்போகுது. அதை எதிர்நோக்கித்தான் எல்லாரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.